தமிழின் மாபெரும் காதல் காவியம் அம்பிகாபதி. நூறு பாடல்கள் பாட வேண்டும், பரிசிலாக காதலியை பெற வேண்டும் என்கின்ற உத்வேகத்தோடு கடவுள் மீது நூறு பாடல்கள் பாடத் தொடங்கி கடைசி ஒரு பாடலில் அவர் உணர்ச்சி வசப்பட்டு காதலி மீது பாடிவிட அந்த ஒரு பாடலால் அவன் உயிரே போகிறது. அந்த காதலுக்கு கிடைக்க வேண்டிய ப பரிசான அந்த காதலியும் தன் உயிரை விடுகிறாள். இப்படி ஒரு அற்புதமான காதல் காவியம்தான் அம்பிகாபதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு அது பாகவதரின் ஆண்டாக தான் அமைந்தது. தியாகராஜ பாகவதர் அந்த ஆண்டில் தொடக்கத்தில் நடித்து வெளியான சிந்தாமணி மாபெரும் வெற்றி பெற்று வசூலை அள்ளி குவித்தது. அதன் இறுதியில், அதாவது டிசம்பர் பதினொன்றில் அம்பிகாபதி வெளியானது. அதுவும் அதற்கு இணையாக ஓராண்டு ஓடியது. சிந்தாமணி ஓராண்டு ஓடினால் அதே போல அம்பிகாபதியும் சூப்பர் டூப்பர் ஹிட்டானது. திரையிட்ட இடங்களிலெல்லாம் வசூல் மழை பொழிந்தது. ஓராண்டு வரை அந்த படமும் வெற்றி பெற்றது. தியாகராஜ பாகவதரின் புகழ் மகுடத்தில் ஒரு வைரக்கல் போல் ஜொலித்தது. பாகவதரின் பலமே அழகான சரீரமும் அற்புதமான சாரீரமும் தான். தனது இனிய குரல் வளத்தால் ரசிகர் படையை ரசிகர் படையை கட்டி போட்டிருந்தார் பாகவதர். அம்பிகாபதியிலும் இசைமழை பொழிந்தார். அம்பிகாபதி பட பாடல்கள் இசைத்தட்டுகள் விற்பனையிலும் பெரும் சாதனை படைத்தது. குலோத்துங்க சோழன் மகள் அமராவதிக்கும் அவன் அரசவை புலவன் கம்பர் மகன் அம்பிகாபதிக்கும் காதல். இது மன்னனுக்கு தெரிய வந்து சினம் கொள்கின்றான். அந்த ஆத்திரத்தில் அம்பிகாபதிக்கு கடுமையான தண்டனையை தந்து விடுகின்றான். அந்த தண்டனை நிறைவேறும் முன் கருணை மனு போல ஒரு கருணையான வேண்டுகோள் பிறக்கிறது. அதாவது, கம்பரைப் போலவே அவரது மகன் அம்பிகாபதியும் சிறந்த கவிஞன் என்பதால் அரசவையில் சிற்றின்ப கலப்பு காதல் பாடல் இல்லாமல் நூறு பாடல்களை பாடிவிட்டால் அம்பிகாபதி தண்டனையில் இருந்து தப்பிக்க வழி உண்டு என்று சொல்கின்றார் மன்னர். அந்த சவாலை ஏற்றுக்கொண்டு அம்பிகாபதி பாடத் துவங்க உபாரிகையில் திரைமறைவில் இருந்தபடியே நெஞ்சம் படபடக்க பாடல்களை தாமரை மலர் கொண்டு எண்ண ஆரம்பிக்கின்றாள் அமராவதி. அவன் கடவுள் வாழ்த்து பாடியதையும் கணக்கில் சேர்த்து விடவே நூறு பாடல் முடிந்ததாக நினைத்து காதலனை காணும் சந்தோஷத்தில் அம்பிகாபதி முன் தோன்றி அமராவதி மலர் புன்னகை புரிகின்றாள். காதலியை பார்த்த பரவசத்தில் நூறாவது பாடலை அவளை வர்ணித்து காதல் ரசம் சொட்ட சொட்ட பாடிவிடவே சபையில் உள்ளவர்களுக்கு பெரிய அதிர்ச்சி. நிபந்தனையை மீறியதால் அம்பிகாபதிக்கு மரண தண்டனை கிடைத்தது. காதலனுடன் காதலியும் மரணத்தை தழுவினாள். இதுதான் அம்பிகாபதி படத்தின் கதை. காதலின் மேன்மையை காத்து நின்ற அழியாத காவியமாக சரித்திரத்தில் இடம் பிடித்த அம்பிகாபதியின் கதை இதுதான். கர்ண பரம்பரையை பின்புலமாக கொண்ட கதை களமாக இருந்தாலும் ஒரு சிறந்த காதல் காவியமாக இருந்தது. காதல் படம் என்றால் அது அம்பிகாபதி மாதிரி இருக்க வேண்டும் என்று சொல்லும் வகையில் அந்த படம் அமைந்தது. இதில் ஒரு விசேஷம், பாகவதர் அம்பிகாபதியாகவும் எம் ஆர் சந்தானலட்சுமி அமராவதியாகவும் வாழ்ந்திருந்தார்கள். அல்ல அல்ல, காதல் காட்சிகளில் அப்படியே காதலித்தார்கள், காதல் வசப்பட்டார்கள், நிஜமாகவே காதலித்தார்கள். இந்த காதல் காவியத்தில் நடிக்க ஒப்பந்தமானதாலோ என்னவோ பாகவதர் சந்தானலட்சுமிக்கு நடுவே காதல் சுரந்தது. காதல் கட்டவிழ்த்து காட்டு வெள்ளமாய் பெருகெடுத்தது. இருவரும் நிஜ காதலர்கள் என்பதால் காதல் காட்சிகளில் மிக நெருக்கமாக நடித்திருந்தார்கள். சந்திர சூரியர் போந்திசை மாறினும் என்ற காதல் பாடலில் பாகவதர் சந்தானலட்சுமியை அலாக்காக தூக்கி பஞ்சனையில் சாய வைப்பார், கொஞ்ச வைப்பார், கொஞ்சி கொஞ்சி காதலிப்பார். அதை பார்த்து பரவசப்பட்டனர் அன்றைய இளைஞர்கள். இந்த காதல் காட்சியை அன்றைக்கு புதிதாக கல்யாணமாம் செய்து கொண்ட இளைஞர்கள் அம்பிகாபதி படத்தை பார்த்துவிட்டு அந்த காதல் காட்சியைப் போல மனதில் ஓட்டி பார்த்து தங்களது இளம் மனைவியை அலாக்காக தூக்கி கட்டிலில் போட முயற்சி செய்து கீழே போட்டு இடுப்பை ஒடித்து கொண்ட சம்பவம் அந்த காலத்தில் நடந்தது. கம்பராக சிறுகளத்தூர் சர்மாவும் உருக்கமான நடிப்பு ரசிகர்களை உலுக்கியது. மன்னனுக்கு உரிய கர்ச்சனை, கம்பீரம் போன்ற கோபம் போன்ற உணர்ச்சிகளை ரங்காச்சாரி பிரமாதமாக காட்டியிருந்தார்.
டி எஸ் பாலையா வில்லனாக வந்து வெளுத்து வாங்கினார். N S Krishnan, T R Madhuram, அவருடைய குழுவைச் சேர்ந்த P G Venkatesan, P R Mangalam இவர்களெல்லாம் கலந்து கலகலப்பூட்டினார்கள், காமெடியை கொட்டினார்கள். அந்த காலத்து படங்களிலெல்லாம் காதல் காட்சிகளில் நாதா, பிராணநாதா, சுவாமி என்றுதான் வடமொழி கலந்த சொற்கள் கலந்துதான் வசனம் பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த அம்பிகாபதியில் தூய தமிழில் இலக்கியத்தரமான வசனங்களை அறிமுகப்படுத்தினார் அறிமுக எழுத்தாளர் இளங்கோவன். துன்ப இயல் காதல் கதையான அம்பிகாபதியை வரலாற்று பின்னணி கலந்து காவிய நயம், இலக்கிய நயம் சொட்ட சொட்ட ஒரு சிற்பிக்கே உரிய லாவகத்தோடு வசனங்களை கல்வெட்டுகளாய் செதுக்கியிருந்தார் இளங்கோவன். ஆகவே அறிமுக படத்திலேயே இளங்கோவன் பிரபலமானார், பிரகாசித்தார். அம்பிகாவதியின் வெற்றிக்கு பிறகு இளங்கோவனும் பாடலாசிரியர் பாபநாசம் சிவனும் பாகவதரின் அபிமானத்துக்கு உரிய ஆஸ்தான கலைஞர்களானார்கள். காவியச் சுவை ததும்பும் இந்த காதல் காவியத்தை இயக்கியவர் எல்லிஸ் ஆர் டங்கன் என்ற அமெரிக்கர். தமிழ் கலாச்சாரம் பாரம்பரியம் எதுவும் தெரியாமல் கதை கதாபாத்திரங்களின் தன்மையை நன்கு கூர்ந்து கவனித்து எல்லோரும் அதிசயிக்கும்படி ரசிக்கும்படி அம்பிகாபதி படத்தை எடுத்து காட்டினார் எல்லிஸ் டங்கன். இப்போது பாகவதர் போட்ட சில கண்டிஷன்களில் படத்துக்கு படம் புது கதாநாயகிகள் தேவை, இரண்டு கதாநாயகிகள் இருப்பது அவசியம், வசனத்தை இளங்கோவன் எழுத வேண்டும், பாடல்களை பாபநாசம் சிவன் எழுதணும், காமெடிக்கு N S K T A Madhuram ஜோடி இருக்கணும் போன்ற கண்டிஷன்களை போட்டார். அப்படி இருந்தால்தான் தானும் நடிப்பேன் என்று சொல்லும் அளவுக்கு அவர் உச்சத்தில் இருந்தார். பாகவதரின் இந்த கண்டிஷனுக்கு எல்லா தயாரிப்பாளர்களும் தலையை ஆட்டு ஆட்டு என்று ஆட்டி சம்மதித்தார்கள். தியாகராஜ பாகவதரின் இந்த வெற்றிக்கான ஃபார்முலாவை தான் பின் பிற்காலத்தில் எம்ஜிஆரும் கொஞ்சம் பின்பற்றினார். பவளக்கொடி படத்தில் அறிமுகமான போது ஆயிரம் ரூபாய் மட்டும் சம்பளமாக வாங்கிய பாகவதர் அவரது ஐந்தாவது படமான அம்பிகாபதியின் போது அவருடைய சம்பளம் ஒரு லட்சமாக உயர்ந்துவிட்டது. ஒரு லட்சம் என்றால் அன்றைக்கு ஒரு லட்சம் என்றால் இன்றைக்கு நாலு கோடிக்கு சமம். தமிழ் திரை வரலாற்றில் மறக்க முடியாத இந்த திரை காவியத்தில் நடித்ததால் அம்பிகாபதியின் வெற்றி விழாவில் பாகவதருக்கு வெள்ளி கோப்பையும் வைர மோதிரமும் பரிசளிக்கப்பட்டது. இதில் இருந்துதான் பாகவதருக்கு மோதிரங்களின் மேல் மோகம் ஏற்பட்டது. எப்போதுமே பத்து விரல்களிலும் வைர மோதிரம் அணிவதை வழக்கமாக கொண்டார் பாகவதர். அம்பிகாவதி எனும் இந்த சரித்திர சாதனை அதற்கு பிறகும் ஐம்பத்தி ஏழுக்கு பிறகு சிவாஜி பானுமதி நடிக்க அம்பிகாவதி அமராவதி வந்தன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.